ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, புதுசாக ஒரு சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். பருப்பு சாப்பாடே வந்து நம்ம பிரியாணி மாதிரி பண்ணியிருக்கோம். அந்த பருப்பு சாப்பாடு சேர்த்துக்கு தான் இந்த மட்டன் கீமா வந்து ஃப்ரை பண்ணுறோம். நல்லா பாருங்கள். கீமாவில் வந்து வெங்காயம் பற்று போட்டிருக்கேன். வெங்காயம் வெள்ளை பூண்டு கிரேட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இதில் கூட வந்து மசாலா வந்து சேர்ப்பேன். என்ன மசாலா அப்படின்னாக்கா உப்பு, மிளகுத்தூள், ஜீரக பவுட்ரு, அதுக்கப்புறம் கறி powder, mix powder. So garam மசாலான்னு வரும். ஸோ அந்த கறி பவுட்ரு, இவ்வளோ தான் மசாலா. அதுக்கப்புறம் கொஞ்சோன்னு லைட்டாக கலருக்காண்டி வந்து தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், தக்காளி சேர்க்கலை. கொஞ்சோன்னு கலரு சேஞ்ச் பண்ணுறதுக்காக வந்து ரெட் கலருன்றதுக்காக தக்காளி பேஸ்ட் கொஞ்சம் போட்டிருக்கேன். அதுக்காக அவ்வளோ, இவ்வளோ தான் விஷயம். ஸோ இவ்வளோ தான் இதில் உள்ள மசாலா சேர்க்க வேண்டியது. ஸோ அது மட்டும் சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம வந்து இந்த சாப்பாடு வந்து ரைஸ் குக்கரில் போட்டு நம்ம வந்து தம் பண்ணும்போது, ஸோ அதை வந்து அப்படியே வந்து பல்ட்டி பண்ணி உல்ட்டாவை பண்ணி பிளேட்டில் கொட்டுவோம். அதுக்கு அது மேலே வந்து ரைஸ் குக்கரில் கீழே வந்து அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த கத்திரிக்காய் வந்து ஸ்லேஸாக கட் பண்ணி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணுறேன். கத்திரிக்காவும் வெங்காயமும் ரவுண்டாக ஸ்லேஸாக கட் பண்ணி இது மாதிரி ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு, ஸோ இதுக்கு கீழே வந்து இந்த ரைஸ் குக்கருக்கு பாட்டமில் வந்து சாப்பாடு தம் பண்ண போகிறதுல வந்து கீழே வச்சுருவேன், அடுக்கிடுவேன். இது அடுக்கி முடிச்சுட்டு இப்போ நம்ம செஞ்ச கீமா வந்து இதுக்கு மேலே இந்த வெங்காயம் கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணதுக்கு மேலே கொட்டிடுவேன். அதுக்கப்புறம் வந்து அந்த கீமாவுக்கு மேலே வந்துட்டு இந்த சோறு வச்சு தம் பண்ணி போட்டுருக்கல்ல வச்சுருக்கல்ல பருப்பு, மைசூர் பருப்பும் சோறையும் பிரியாணி மாதிரி அந்த வந்து அந்த கீமாவுக்கு மேலே கொட்டிடுவேன். ஸோ கொட்டி ரைஸ் குக்கரில் போட்டு தம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருவேன். ஸோ நீங்கள் அதை இப்போ பார்க்கலாம். அதுக்கப்புறம் பிளேட்டில் கொட்டும் போது என்ன பண்ணுவேனாக்கா, அந்த ரைஸ் குக்கரை எடுத்து பிளேட்டில் வந்து பல்ட்டி பண்ணிடுவேன், உல்ட்டாவாக திருப்பி கொடுப்பேன். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மட்டன் கீமா இதுதான் பாருங்கள், இந்த கொஞ்சம் மசாலாலாம் போட்டு கொஞ்சம் தக்காளி பேஸ்ட்டு போட்டுன்னு இந்த மாதிரி ரெட் கலர் ஆகிடும். ஸோ இது இந்த இதான் வந்து அந்த வெங்காயம், ஸோ வெங்காயம் ஸ்லேஸு அந்த இதெல்லாம் போட்டிருக்கேன். நீங்கள் லைவ் வீடியோ பாருங்கள், லைவ் வீடியோவில் போட்டிருக்கேன். உங்களுக்கு எல்லாமே ஸ்டார்டிங்லேருந்து எல்லாமே புரியும். ஸோ இதுதான் வந்து ரைஸ் குக்கரு. இப்போ பாருங்கள், இதில் வந்து நம்ம வந்து கீழே வந்து கத்திரிக்காய் வெங்காயம் ஸ்லைஸ் போட்டிருக்கோம். அதுக்கு மேலே வந்து கீமா போட்டிருக்கோம். அதுக்கு மேலே லாஸ்ட்டாக அந்த சோறு வச்சுருக்கோம். இந்த சோறை வந்து இப்போ நம்ம திருப்பி போட போகிறோம். உல்ட்டா வந்து இந்த பிளேட்டில் கவுக்குறேன் பாருங்கள். இது மாதிரி கவுக்கும் போது என்னன்னாக்கா, அந்த மட்டன் கீமா, அதுக்கு மேலே வந்து அந்த வெங்காயம் ஃப்ரை, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணது, இது எல்லாம் மேலே வந்துடும். ஸோ இது மாதிரி இதை வந்து அப்படியே நம்ம கட் பண்ணி சோறை எடுத்து நம்ம பிளேட்டில் போட்டு சாப்பிட வேண்டியதுதான். ஸோ இவ்வளவு தான் இந்த சாப்பாடு. நீங்கள் ஃபுல் வீடியோ பார்க்கணுனாக்கா ஸோ லைவ் வீடியோ போட்டிருக்கேன், ஸ்டார்டிங்லேருந்து பார்க்காதவங்க பாருங்கள். வீடியோவில் வந்து நிறைய வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிக்க எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், பல்ட்டி பண்ணிட்டோம். இந்த சாப்பாடு கீழே இருக்குது, இந்த மட்டன் கீமா மேலே இருக்குது. ஸோ அதுக்கு மேலே வந்து வெங்காயம் ஃப்ரை இருக்குது, அதுக்கு மேலே வந்துட்டு ஸோ கத்திரிக்காய் ஸ்லைஸ் ஃப்ரை இருக்குது. ஸோ இவ்வளவு தான். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஃபுல் வீடியோ பார்க்கணும், ஸ்டார்டிங்லேருந்து பார்க்கணும் அப்படின்னாக்கா ஸோ லைவ் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் பாருங்கள். பார்க்கணுன்னு விரும்புகிறவங்களும் அந்த வீடியோ போய் பாருங்கள். இந்த சாப்பாடு எப்படி பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களும் ஸோ அந்த வீடியோ போய் பாருங்கள். ஸோ லைவ் வீடியோவில் இருக்குது ஃபுல் வீடியோ. ஸோ அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நான் சொல்லும்போது எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி தான். ஸோ தக்காளி வெங்காயத்தை நடுவில் வந்து அந்த வேறு காம்போடு இருக்கும். ஸோ அதை கட் பண்ணி க்ளீன் பண்ணிக்கங்க. தண்ணியில் நல்லா கருப்பு கருப்பு இல்லாமல் க்ளீன் பண்ணிக்கங்க, சமைங்க. அதே மாதிரி இஞ்சி பூண்டு வெள்ளை பூண்டு நிறைய சாப்பாட்டில் சேர்த்துக்குங்க, உணவில் சேர்த்து சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. அதே மாதிரி நீங்கள் எந்த சாப்பாடு சாப்பிட்டாலும் ஸோ அரை மணி நேரம் நடங்க, வாக்கிங் பண்ணுங்கள். ஸோ அது உங்களுக்கு உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியமாக இருக்கும். ஓகே மக்களே, இதுவரை எனக்கு வீடியோ சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய். நம்ம சேனல் அடுத்தடுத்து எல்லாமே புது சாப்பாடாக வரும், நல்ல நல்ல சாப்பாடாக வரும். அதுக்கு நீங்கள் வந்து அடிக்கடி லைவ்லேயும் வரலாம். ஸோ நான் அடிக்கடி லைவ் போடுவேன், நீங்களும் வந்து லைவுக்கு வரலாம். நீங்கள் வந்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அந்த கிளிக் பண்ணி வச்சு ஸோ ஆல் என்ற ஆப்ஷனை வந்து ஓகே பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நான் போடக்கூடிய வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். ஓகே மக்களே, இதுவரை நீங்கள் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். நிறைய பேர் வந்து வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோ பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை வந்து சப்போர்ட் பண்ணி ஊக்குவிங்க. ஸோ அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறதுக்கு அதுவும் எனக்கு ஒரு துணையாக இருக்கும், ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஸோ நான் இந்த வீடியோ வந்து ஃபுல் வீடியோ வந்து உங்களுக்கு வந்து லைவ் வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ லைவ் வீடியோவில் போய் பாருங்கள். பார்க்காதவங்க அந்த லைவ் வீடியோ பாருங்கள். உங்களுக்கு வந்து இது என்ன எப்படின்றது உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து புரியும். ஸோ பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் அந்த வீடியோ பாருங்கள். ஓகே மக்களே, பாய், எல்லாருக்கும் நன்றி.